வணக்கம் விவசாய நண்பர்களே, நான் உங்கள் நவீன உழவன் விஜயகுமார். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சம்பா பட்டத்தில் அறுவடை செஞ்ச நெல்லை எப்படி காய வச்சு எடுத்து உள்ளே வைக்கிறன்றதுக்காக அதுக்காக நவீன முறையில் இப்போ வந்து நமக்கு வந்து மொபைல் பேடி ட்ரையர் நடைமுறையில் வந்திருக்கு. அந்த உபகரணத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், நம்ம இடத்துல கொண்டு வந்து அதை எப்போ எவ்வாறு பயன்படுத்தி அது எவ்வாறு சிறப்பாக அமைஞ்சதுன்றதை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு எடுத்துரைக்க உள்ளேன். நம்ம எப்போவுமே புது புது யுக்திகள் வரும்போது அதை நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து செஞ்சு பார்க்குறதுல தயங்க மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த பேடி ட்ரையரையும் நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து இப்போ வந்து நம்ம செஞ்சு பார்க்குறோம். இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு நண்பனாக வந்து இதை வந்து கருதலாம். ஏன்னா வந்து ஒரு நவீன மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அந்த பே பேடி ட்ரையரில் வந்து காய வைக்கணும்னா குறைஞ்சது இரநூத்தி ஐம்பது மூட்டை இல்லைன்னா முந்நூறு மூட்டை அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து காய வைக்க முடியும். ஆனால் ஒரு சிறு விவசாயம் இந்த பேடி ட்ரையர் மூலம் அங்கே எங்கே விளையுதோ அதே இடத்துக்கு கொண்டு போயிட்டு அவங்களுடைய நெல்லை வந்து காய வச்சு தரமாக வந்து எடுத்துக்கலாம். அது எப்படின்றது பார்க்கலாம். இப்போ இந்த பேடி ட்ரையரில் வந்து பார்த்திங்கன்னா இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு மூட்டை. ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை வந்து அந்த நெல்லோட ஈரப்பதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த நெல்லை வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம வாரி கொட்டுறோமோ ஒரு ஆறு ஹவரில் வந்து லோட் பண்ணிடலாம். அதை வந்து வாரி இந்த அந்த வந்து ஆஃபரில் வந்து கொட்டுறாங்க. கொட்டும்போது வந்து அந்த ஆஃபர் மூலமாக போய் அது லோட் ஆகிடுது. லோட் ஆனதுக்கப்புறம் ஒரு அரை ஒரு மணி அரை மணி நேரத்தில் வந்து அதை வந்து நம்ம வந்து லோட் பண்ணிடலாம். லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஈரப்பதம், நம்ம நெல்லோட ஈரப்பதம் எப்படின்றது நமக்கு தெரியும். ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் ஒரு ரெண்டரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் வைக்கலாம். ஈரப்பதம் இல்லை, நெல் வந்து கொஞ்சம் நல்லா காய்ச்சலாக இருக்குதுன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து வச்சாலே போதும். அதே மாதிரி அந்த நெல் காஞ்சதுக்கப்புறம் அந்த நெல் இறக்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ இந்த மீட்டருங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதோட கே இது எவ்வளோ வைக்கணுன்றது காட்டுது. அதே மாதிரி நம்ம டிராக்டரோட செயல்பாட்டில் தான் வந்து இந்த மிஷின் வந்து செயல்படுது. இந்த மிஷினு ரன் ஆகிறதுக்கு நம்ம டீசல் வந்து தனியாக வந்து போடணும். அப்புறம் இந்த காஞ்ச நெல் வந்து இந்த பக்கமாக வந்து தனியாக வந்து இறங்கிடுது. அந்த இறங்குற நெல்லை வந்து நம்ம தனியாக ஒரு ட்ரைலர் இருந்தால் அந்த ட்ரைலரில் கொட்டி எங்கே நம்ம மூட்டை எடுக்கிறோமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் அதை நம்ம சேர்த்துடலாம். அப்படி இல்லைன்னா இதை கொட்டி நம்ம வந்து சேகரித்து மறுபடியும் வந்து மூட்டை அள்ளுற ஆளுங்களை வச்சு நம்ம வந்து எங்கே நம்ம எடுத்து போய் மூட்டை எடுக்கிறோமோ அந்த இடத்துல வந்து மூட்டையாக வாரிக்கலாம். ஆனால் வந்து கொட்டும்போது அப்படியே மூட்டை பிடிக்கிறது வந்து நம்ம தவிர்க்கணும். ஏன்னா வந்து அந்த நெல் வந்து ஆறணும். அது வந்து சூடாக இறங்கும்போது வந்து சூடாக தான் இறங்கும். ஒரு நாள் இருந்து மறுநாள் வாரினோம்னா அந்த நெல் வந்து நாள் பட நமக்கு வந்து நல்ல ஒரு தரமான ஒரு பதத்துக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினோரு பர்சன்ட் மாய்ச்சருக்கு நமக்கு வந்து நல்லா கிடைக்கிது. அந்த அளவுக்கு வந்து நல்லா காஞ்சி அந்த நெல் வந்து பதினோரு பர்சன்ட் மாய்ச்சருக்கு நல்லா தரமாக வருது. இது லோட் ஆகும்போது இதோட கெப்பாசிட்டி நம்ம வந்து இது மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு அறுவடை மிஷினில் வந்து எப்படி ஒரு நெல் வந்து ஃபுல்லாக லோடு ஆகுதுன்னு பார்க்குறோமோ அதே மாதிரி வந்து இதோட லோடு ஆகிற தன்மையை வந்து நம்ம வந்து மேலே வந்து எப்படி அந்த லோடு ஆகுதுன்றதை பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இதெல்லாம் அதே மாதிரி நான் வந்து ஒரு ஒரு டைமுக்கு வந்து முப்பத்தஞ்சு மூட்டைன்னு சொன்னேன். ஒரு நாளைக்கு வந்து நம்மளோட ஸ்பீடு நம்ம எவ்வளோ ஸ்பீடாக வந்து அதுக்கு நெல்லை வாரி கொட்டி அது மாதிரி இறக்குறோமோ, ஒரு காலையில் டைமில் விடிகாலை டைமில் இறங்கி ஈவினிங் வந்து ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே முடிக்கணும்னா ஒரு அஞ்சு டைம் வந்து நம்ம வந்து அந்த மூட்டைகளை வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி மூட்டை வந்து ஒரு நாளைக்கு இறக்கிடலாம். அதோட கெப்பாசிட்டி நூற்றி நாற்பது மூட்டை சொல்கிறாங்க, நாலு டைம் நூற்றி நாற்பது மூட்டை சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட ஒர்க்கிங் டைம் கொஞ்சம் கூட்டிகிட்டோம்னா அஞ்சு டைம் வந்து நம்ம இறக்கலாம்.
அப்படி இறக்கணும்னா நம்மளோட அந்த வாடகை வந்து நமக்கு அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ இந்த மிஷினரியோட அந்த பேரும் அதோட நம்பரை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டுறேன். இது யாருன்னா தேவைப்படுற விவசாயிகள் வந்து இதை வந்து சொந்தமாக கூட வாங்கி பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து இப்போ வாடகைக்கு தான் எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்துகிறோம். ரொம்ப உபயோகமுள்ள மிஷினு.
தேவைப்படும் விவசாயிகள் இவற்றை வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரொம்ப உபயோகரமான ஒரு உபகரணமாக விவசாயிகளுக்கு வந்து இது அமையும். நன்றி விவசாய தோழர்களே.